Day three February fourteen Valentine's Day. இன்றைக்கி ஆக்சுவலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டேலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இன்றைக்கி வந்து பார்த்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜி போடுவாங்க நம்மளுக்கு ஸ்விக்கியில். அது எவ்வளோ சர்ஜின்றதை போக போக நம்மளுக்கு காட்டுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா நம்ம என்ன சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாளில் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும் ப்ராஃபிட். அது எதில் பார்த்தீங்கன்னா Swiggy delivery boy நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அல்ட்ராவா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாளில் ரெண்டு நாள் லீவு போச்சுனால எழுபத்தஞ்சு நாளில் ஒன் லேக் எழுபத்தி ஏழு நாள் கழிச்சு நம்ம கையில் இருக்கணும். பெட்ரோல் கிட்டலாம் போய் சாப்பாடுலாம் போய் ஒன் லேக் நம்ம சேர்க்கணுன்றதான் அதுதான் நம்ம சேலஞ்ச் எழுபத்தஞ்சு நாளில். அது எண்ணில என்னென்னா பிப்ரவரி பன்னெண்டு ஆரம்பிச்சது, ஏப்ரல் இருபத்தெட்டு வரை, ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. அது வந்து சொல்லிக்கிறேன் புதுசாக.
ஆறு பதினஞ்சு ஆகுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணுறதுல கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம் உறவுகளே. ஆறு பன்னெண்டு பதிமூணு தான் ஆன் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் கிளம்பிட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு. ஸோ மற்றபடி நம்ம ஆறு பதினாலு தான் ஒரு ஆன் ஆன் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அது கொஞ்சம் ஒரு வருத்தமாக இருக்குது, என்னடா ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு ஆன் பண்ணல அப்படின்னு சொல்லி. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டில் பத்தரை மணிக்கு வீட்டுக்கு போகிறோம்ல, அந்த டைம் அப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம இருந்துக்கலாம். ப்ரோ இன்னைக்கு நைட் எத்தனை மணி, நேற்று நைட் எத்தனை மணி தூங்குனீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். ஏன்னா எத்தனை மணிக்கு தூங்குனீங்க, எத்தனை மணிக்கு ஏஞ்சிங்க அப்படின்னு சொல்லுங்க ப்ரோ. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் தூங்கியிருக்கீங்க, இன்றைக்கி எப்படி சுறுசுறுப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மூணு பன்னெண்டு நாலு அந்த டைமில் தான் ஒரு தூங்கினேன். ஸோ பன்னெண்டு மூணு பன்னெண்டு நாலு அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் தூங்கினேன். ஸோ எடிட்டிங் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதுவும் இல்லாமல் அப்லோட் பண்ணும்போது எப்போ சீக்கிரமாக தூங்கணும்னு நினைக்கும் போது அந்த அப்லோட் ஆகும்போது அந்த க்ரோம்குள்ளே போயிட்டு அப்லோட் பண்ணலாம்னு சொல்லி அந்த அப்லோட் பேஜுக்கு போகிறேன், அப்படியே லோட் ஆகிட்டே இருக்கு ஒரு அது வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. அதனால் பன்னெண்டு மூணு பன்னெண்டு பத்துக்கு தூங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டு மணி தூங்கினேன், அஞ்சு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலாரம் வச்சிருந்தேன். ஸோ கைஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன். நம்ம வீடியோஸ் யாருன்னா கமிட்டட் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. சிங்கிள்ஸ் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க ப்ரோ, நானும் உங்கள் கூட துணை இருப்பேன். நம்மளாம் சிங்கிளாகவே இருப்போம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரஷ்லாம் இருந்தது தான், அது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயம் தான். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா கமிட்டட்லாம் கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே சிங்கிள் தான். சரி ஓகே ஒரு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜி எப்படி எப்படி எவ்வளோ போட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் இருபது ரூபா தான் ஒரு கிலோ போட்டிருக்கான் காலை டைமில். அஜிச்சோ பார்க்காமலே வந்துட்டோமா. சரி ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜி போட்டிருக்கான். ஸோ பார்க்கலாம் மத்தியான டைமில் அந்த டைமில் சர்ஜி போடுவான்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலைல இருபது ரூபா தான் சர்ஜி போட்டிருக்கான். மேபி இன்றைக்கி ஃபுல்லாக இருபது ரூபா போட்டிருந்தாங்கன்னா நம்ம அடிச்சு நொறுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா சம்பாதிக்கணுன்றது நம்ம டார்கெட்டு. அதிகபட்சமாக ஆயிரத்தி நூறுரூபா சம்பாதிக்கணுன்றது. ஆயிரத்தி நூறுரூபா சம்பாதிச்சா நம்ம ஒன் லேக் சேலஞ்சை அச்சீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவர்களே. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத நாள் ஆயிடுச்சு பிப்ரவரி பதிமூணு. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாத மாதிரி நடந்து போச்சு. ஸோ நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, எனக்கு ட்ரை பண்ண தோணல ஒருகளே. ஏன் அப்படின்னு பார்த்தா எல்லோரும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிருக்குமோ அப்படின்னு, டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகுமோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அது மட்டும் இல்லை, நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் நிறைய பேர் நான் பண்ணிட்டு வருவங்களே.
கேட்டால் நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹெல்ப் கேட்கறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவேன் ஒரு ரொம்ப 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 கூச்சப்படுவேன். பட் நம்ம நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக ஒருத்தனை நினச்சா அப்படி கூச்சப்படாது தான், படக்கூடாது. அப்படி பட்டால் அது பெஸ்ட்டு ஃப்ரெண்டே கிடையாது. பட் இருந்தாலும் நான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு உண்மையாக நினைப்பேன் அவர்களே. ஆனால் அவன்கிட்ட நான் கூச்சப்படுவேன். சரி ஓகே, டைம் வந்து பார்த்தா ஆறு இருபது ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆர்டர் கூட போடல. அப்புறம் எதுக்கு ப்ரோ ஆன் பண்ணிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது பாசிட்டிவ் பாசிட்டிவாக. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணலாம். வாவ், நேற்று நம்ம போட்ட வீடியோ நேற்று நைட்டு போட்டோம், பன்னெண்டாயிரம் ஆகுது. நூற்றி பன்னெண்டு பேருக்கு மேலே லைக் போட்டிருக்காங்க. நூற்றி பன்னெண்டு பத்து இல்லை ரீச் ஆயிருக்கு, ஆயிரம் பேருக்கு மேலே ரீச் ஆயிருக்கு. ஓகே, சந்தோஷம். நம்ம ஆனால் இதெல்லாம் இதை பார்த்துனா நம்ம உழைக்கிறது இல்லை அவர்களே. ஸோ எவ்வளோ ஒரே ஒருத்தரை பார்த்தா கூட நான் சந்தோஷமாக தான் பண்ணுவேன். பட் இத்தனை பேர் பார்த்துருக்காங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் டவுட்ஸ்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணிடுறேன் அவர்களே. ரிப்ளை பண்ணிட்டு ஆர்டர் போதும்போது நான் கண்டினியூ பண்ணிடுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு ஐம்பது ஆகுது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் தான் கொடுத்துருக்கோம். அந்த அந்த ஆர்டர் எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, நாற்பத்தி ஆறு ரூபா வந்துச்சு. சரி ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ நேற்று நைட்டு அப்லோட் பண்ணி விட்டல அவர்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அப்லோட் ஆகலை. நான் காலையில் எழுந்திரிச்சா அவ்வளோ நேரம், அதுதான் பன்னெண்டரை மணிக்கு விட்டேன். அஞ்சு அஞ்சே கால் அஞ்சு இருபது வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சி பார்த்தேன், வெறும் இருபது பர்சன்ட் தான் ஒரு ஏறி இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி தெரியல. சிக்னல் ரொம்ப கம்மியாக இருக்கா, எதனால் அப்படி ஆகுதுன்னு சொல்லி சுத்தமாக தெரியல. ரொம்ப லேட்டாக தான் ஒரு அப்லோட் ஆகுது. ஆனால் கவலைப்படாதீங்க, நான் கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் இந்த சேலஞ்ச் முடிகிற வரைக்கும் ஆறு மணிக்கெலாம் போட்டுருவேன். அதுக்கப்புறமா நான் வீடியோ போட்டேன் ஆறு மணிக்கு தான் நம்ம டைமிங்கு, ஆறு மணிக்கு பிஎம் கரெக்டாக வந்துடும்.
ஸோ உறவுகளே, இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆர்டர் நம்ம பிக்கப் பண்ண வந்து வெயிட் பண்ணியிருந்தோம்ல உறவுகளே. திடீர்னு ஹோட்டல்லேருந்து கால் பண்ணி சப்பாத்தி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும், அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இல்லைன்னு சொன்னாங்க. இல்லைன்னா நீங்கள் நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ ஹெல்ப் சென்டர் இருக்கும். ஹெல்ப் சென்டரில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னு பண்ணால் அவங்க கால் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட சொல்லணும், இந்த மாதிரி ஹோட்டலில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமர்கிட்ட கேட்டு கஸ்டமர்கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி சப்பாத்தி இல்லைன்றாங்க, அதுக்கு பதில் வேறு என்ன ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு உங்களுக்கு மறுபடியும் கால் பண்ணுவாங்க. அப்புறம் நீங்கள் ஹோட்டலில் கொடுத்தீங்கன்னா ஆனால் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐயோ உங்களுக்கு குழம்பு இருக்குமோ சொல்லும்போது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹோட்டலில் கால் பண்ணி ஹோட்டலில் நம்ம கிட்ட கொடுத்தோம், ஹோட்டல் கிட்ட நம்ம கொடுத்தோம்னா அவங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. வேறு அவங்க கஸ்டமர்கிட்ட பேசிட்டு அவங்க இது பண்ணிட்டு அவங்க கட்டி கொடுத்துருவாங்க, நம்ம எதுவுமே கொடுத்துட வேண்டியதான். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நடந்தாலே நீங்கள் வந்து பார்த்தோன்னா கஸ்டமருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க, ஐயோ ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு அவர்களே. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபா போட்டுறாங்க. அது வந்து பார்த்தா கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ அது அடுத்து ஒரு அந்த அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்து ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்து அதே மாதிரி one one point seventy four kilometre வெறும் இருபது ரூபா தான் ஒரு போட்டிருக்காங்க. சர்ஜில் எதுவுமே போடல. சரி ஒரு அதுவும் இங்கேயே தான் வந்திருக்கு. சரி, நான் அப்புறம் போக கண்டினியூ பண்ணுறேன். ஸோ உறவுகளே, டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு ஆகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா சம்பாதிச்சிருக்கோம். ஒன் ஹவர் நாற்பத்தெட்டு நிமிஷம் லாகின்ல இருந்திருக்கோம் உறவுகளே. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா சம்பாதிச்சிருக்கோம் உறவுகளே. இன்னும் ஆர்டர் வரல, தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆர்டர் வரலாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். ஸோ உறவுகளே, டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று மூணு, சரிங்களா? ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உட்காந்துருக்கேன். நம்ம எவ்வளோ நேரம் லாகின்ல இருந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க உங்களுக்கு காட்டுறேன் உறவுகளே. ஸ்க்ரீன்ஷாட் சைடில் போகிறேன், பார்த்துக்கோங்க.
அதாவது நம்ம நாலு ஹவர் நாற்பத்தி ஒம்பது நிமிஷம் நாலு ஹவர் நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒம்பது நிமிஷம் இருந்திருக்கோம். முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஒரு முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் சாப்பிடல. நாலுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஒன்றும் பழம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ணும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் சாப்பிட்ணும், இல்லைனா வந்து வீட்டில் சாப்பிட்டு வர முடியாது. ஏன்னா காலையில எதுவும் சாப்பிட முடியாது. ஸோ இப்போ தான் ஒரு நான் சாப்பிடவே போகிறேன். சரி ரோகிலே, நான் சாப்பிட்டு போக போக கண்டினியூ பண்ணுறேன். இப் இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜி போடல, வெறும் இருபது ரூபா ஆர்டர் தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து சர்ஜி பதினஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. சரி ஓகே ஒரு நான் போக போக கண்டினியூ பண்ணுறேன், சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிடலாம் நினைக்கும் போது மறுபடியும் இருபது ரூபா ஆர்டர் போட்டான் அவர்களே. இருபது ரூபா ஆர்டரா எப்படி ரொம்ப பண்ணுறானுங்க. இன்ஸ்டா மார்ட் வந்து இப்போ தான் பதினஞ்சு ரூபா சர்ஜின்னு சொன்னேன். இன்ஸ்டா மார்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா ஆர்டர் போட்டாங்க. இன்ஸ்டாகிராமுன்னு இன்ஸ்டா மார்ட்டுன்றது தனி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜே போடல. ரெண்டரை கிலோமீட்டருக்கு இருபது ரூபா, மூணு ரெண்டு எழுபத்தி ஒரு கிலோமீட்டருக்கு இருபது ரூபா போட்டிருக்காங்க. ரிஜெக்ட் அடிச்சிடலாமான்னு யோசிக்கிறேன். என்ன ஒரு ரிஜெக்ட் அடிச்சிடலாமா இல்லை போயிட்டு வந்துடலாமா? எங்கே போட்டிருக்காங்க? கிட்டத்தட்ட அங்கே போட்டிருக்காங்க ஒரு. சரி ஒரு நான் யோசிச்சுட்டு அப்புறமா அவங்க சொல்கிறேன். ஒரு அந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டேன். சாப்பிட்லான்னு சொல்லி எனக்கு ரொம்ப பசி. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே இன்ஸ்டா மார்ட்லேருந்து இருபத்தஞ்சு ரூபா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் மாதிரி ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ரிஜெக்ட் பண்ணால் இன்சென்டிவ் கிடைக்காது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இதை போய் நம்ம டக்கு டக்குன்னு சாப்பிட்டு நம்ம போய் எடுத்துடலாம் அவர்களே. ஏன்னா இப்போ நான் இதையும் ரிஜெக்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்சென்டிவ் போட மாட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டா இன்ஸ்டா மார்ட்லேருந்து போட்டிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜி கிடையாது. ஃபுட்டு வேறு, இன்ஸ்டா மார்ட் வேறு. அது வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி அதெல்லாம் இருக்கும். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜி போடல. இந்த ஃபுட்டு மட்டும் சர்ஜி போட்டுருக்காங்க.
ஒரு லட்சம் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா ஸ்விக்கியில்?
எதுக்கு
எழுபத்தி ஏழு நாள் ஒரு லட்சம் ஸ்விக்கியில் ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியுமா?
வரவே வராது, கவலைப்படாது.
அப்படியாண்ணா? கரெக்டாக ஒன்று ஐம்பது ஆகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கோம் உறவுகளே. ஸோ உறவுகளே டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு மணி ஆகுது. என்ன ப்ரோ மூணு மணிலாம் ஆஃப் பண்ணிட்டு போயிருப்பீங்களே, என்ன ஆச்சு நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அது வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஏரியாவில் உட்காந்துட்டு இருந்தேன். அங்கேருந்து வந்து பூந்து பண்ணி வலிச்சாங்க. சரி இங்கே குத்துட்டு இங்கே ஆஃப் பண்ணிட்டு டக்கு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஹைவே ரோடு அங்கே இருக்குது. ஸோ அங்கே வலிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சவிதா ஹாஸ்பிட்டல் எங்கேயோ இருக்குது. சவிதா ஹாஸ்பிட்டலோ ஹாஸ்பிட்டலோ மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒன்று. ஸோ எங்கேயோ இருக்குது. அங்கே தூக்கி போட்டான் அவர்களே பத்து கிலோமீட்டருக்கு தொண்ணூறுரூவாவே எவ்வளோ போட்டிருக்கான். பரவாயில்ல போயிட்டு வரலாம், ஒர்த்து தான். ஒரு சில டைமில் நான் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணு நினைப்பேன். பட் தொடர்ந்து ஆர்டர் போட்டுனே இருப்பாங்க. நம்ம வேறு ஒரு ஆர்டருக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டோம்ல அவர்களே, மதியானமே ஒரு ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணிட்டோம் சாப்பிடும்போது. அதனால் இன்னொரு ஆர்டர் ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஸோ ஓட்டுவோம், பரவாயில்ல. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து அறுநூற்றி இருபத்தி ஏழு ரூபா எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம். இதுவும் சேர்த்தா எழுநூற்றி எவ்வளோ சம்திங் நம்ம சம்பாதிச்சிருக்கோம் அவர்களே.
ஸோ உறவுகளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் வந்துட்டேன், சவிதா அந்த காலேஜ்.
ஸோ இங்கே வந்து நின்றுட்டு இருக்க அவர்களே, எப்படிக்கா போகிறவங்க எல்லாம் நான் நம்ம இன்னைக்கு பிப்ரவரி ஃபோர்டீனில் லவ்வை சொல்ல வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியே பார்க்குறாங்க. அவங்க ஃபேஸ்லேயே தெரியுது பார்க்குறது. டக்குன்னு ஒரு ப்ரோ தான் அவருக்கு கால் பண்ணிட்டேன். ப்ரோ, ஏன்னா இந்த காலேஜுக்குள்ளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் போகக்கூடாது உறவுகளே. அதான் ப்ரோ கிட்ட கால் பண்ணி, ப்ரோ கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டேன். ப்ரோ வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கொடுத்துட்டு பறந்துடலாம் வரவில்லை இங்கேருந்து. ஸோ உறவுகளே, இங்கே வந்து எட்டு நிமிஷமாக நின்றுட்டு இருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோவே வரல. இங்கே நிற்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு ஒரு. அப்புறம் அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஒரு ஒம்போதரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆர்டருக்காக வெயிட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தேன் அவங்க வருவாங்கன்னு சொல்லி. பக்கத்தில் ஒரு அண்ணா கிட்டேன், அண்ணா எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அரை வரை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே ஐயப்பா கஷ்டமாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த ப்ரோவும் பண்ணிட்டு வரான்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் இந்த ஃபோனில் வந்து சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னா வெறும் பதிமூணு பர்சன்டேஜ் தான் இருக்குது. வீட்டுக்கு போய் சார்ஜ் போட்டு தான் ஓட்டி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ உறவுகளே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு ஏழு. ஸோ நம்ம இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதிமூணு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். ப்ரோ எப்போ ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா மூணு முப்பத்தேழுலாம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ஃபோனில் வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது சார்ஜ், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஃப் பண்ணிட்டேன். சரி ஒரு இல்லை கரெக்டாக நாலு முப்பத்தேழுக்குள்ளே நம்ம ஆன் பண்ணிடலாம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆயிடுச்சு. இன்னும் அரை ஹவர் கூட நம்மளுக்கு இல்லை. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கூட நம்ம நைட்டில் அதிகமாக இருந்துக்கலாம். சரி ஓகே, இல்லை அப்புறமா போக போக கண்டினியூ பண்ணுறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சரை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் கேஸ் ஃபுல்லாகிடுச்சு. லாஸ்ட்டு ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நம்ம அந்த காலேஜில் கொடுத்துருப்போம்ல அவர்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா இவ்வளோ சம்திங்கு. அது வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஆனே ஆகலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு பேங்க்கில் போட்டு வந்திருக்கேன். இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது உங்களுக்கு தெரியுதா? இதை போடுற முறையில் சுற்றிக்கிட்டு இருக்கேன். அந்த டூ மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த டூ மினிட்ஸ் ஆனால் தான் நம்ம வந்து பண்ணால் இது பண்ண முடியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனுக்கு வேறு ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேன். ஃபோனுக்கு ரீசார்ஜ், பேங்க்கில் போயிட்டு வரதுக்கு, அப்புறம் குளிச்சுட்டு வீட்டில் சாப்பிட்டு வரதுக்கு அஞ்சரை ஆயிடுச்சு, ஒன்றரை ஹவர் ஆயிடுச்சு வரது. நான் ஒரு ஏழு மணிக்கு மேலே கண்டினியூ பண்ணுறேன் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் நம்ம நைட்டு எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு டைம் வந்து பார்த்தா கரெக்டாக ஏழு முப்பத்தி ஆறாவது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீனி ஆர்டர் போட்டிருக்கான் அவர்கள், உங்களுக்கு தெரியுதா? ஸோ இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு இரநூத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்கான் ஜீனி ஆர்டர்.
சரி ஓகே, இனி ஆவரேஜாக எத்தனை கிலோமீட்டர் நம்ம ஓட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் உட்காந்து என்ன ஃபுல்லாத்தையும் ஒரு நூற்றி முப்பது நூற்றி முப்பது கிலோமீட்டர் அதிகபட்சமாக ஓட்டியிருப்போம். ஸோ கம்மி பட்சமாக ஒரு நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் கண்டிப்பாக ஓட்டியிருப்போம் அவர்களே. ஏன்னா நம்ம நிறைய ஆர்டர்லாம் போய் எடுக்கிறது, பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுறது, இந்த மாதிரி கண்டிப்பாக நூற்றி பத்துலேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் கண்டிப்பாக ஓட்டியிருப்போம். சரி ஓகே, இனி நம்ம மொத்தமாக எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் சைடில் உங்களுக்கு போகிறேன், நீங்கள் பாருங்கள். ஆயிரத்தி அறுபத்தொரு ரூபாய் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் earnings வந்திருக்கு. சரி ஓகே அவர்களே, நம்ம மூணு நாளில் நம்ம லாபம் நம்மளுக்கு ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா அவர்களே.
ஸோ எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா தான் நம்ம கையில் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம வந்து பெட்ரோல் போட்டது தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரூபாய் கூட பெட்ரோல் போடல, நேற்று போட்டதோட அப்படி இருக்குது. பட் நம்மளுக்கு நேற்று இன்சென்டிவ் வரல, இன்றைக்கி இன்சென்டிவ் வந்தது. இன்றைக்கி இன்சென்டிவ் வந்ததில் கூட நம்ம இரநூத்தி ஐம்பத்தி ரூபா மைனஸ் பண்ணி மிச்சம் இருக்க காசில் அதை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளில் நம்ம ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா நம்ம கையில் லாபம் இருக்கிறவர்களே. சரி, நேற்று மட்டும் நம்மளுக்கு பைக் சரியாக இருந்தால் இன்னும் தட்டி தூக்கிக்கலாம். இன்றைக்கி மூணாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு கிட்ட வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி எழுபத்தி ஏழு நாளைக்கு எழுபத்தி ஏழாயிரத்தி அவ்வளோ சம்திங் வந்துடும். அப்புறம் வந்து ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு என்னன்றது போக போக பாருங்கள். எனக்கு இப்பயும் நம்பிக்கை இருக்குது, எப்பயும் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் தூக்க கலத்தில் இருக்கேன். சரி ஓகே, கண்டிப்பாக வந்து நம்ம ஒன் லேக்கை எழுபத்தி ஏழு நாள் கழித்து ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே நம்ம அச்சீவ் பண்ணியே தீருவோம். இதுக்கப்புறம் தான் போய் நான் எடிட் பண்ணணும். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக பதினொன்று ஆகிட்டு இருக்கும். எடிட் பண்ணுறதுக்கே எப்படியாச்சும் ஒரு பன்னெண்டரை ஆகிடும் இருக்குல்லே. நான் தூங்குறதுக்கு ஒரு மணி ஆகிடும். இன்றைக்கி வந்து நம்ம மேலே கொஞ்சம் தப்பு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி ஆஃபீஸ் போகாமல் அப்படியே வந்ததுன்னா ஒரு ஒம்பது போ பத்து அந்த டைமில் வந்தால் கூட பதினொரு மணிக்கெலாம் எடிட் பண்ணி நம்ம தூங்கிடலாம். பட் நம்ம மேலே கொஞ்சம் தப்பு இருக்குது. நம்ம பேக்கை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா ஸ்விக்கி பேக் இருந்தால் நம்ம டக்கு டக்குன்னு ஸ்பீடாக பண்ணிடலாம், நிறைய பொருளாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். சரி ஓகே சரி ஓகே இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பாய்.